திருக்கோலச் சிறப்பு. பொன்னென்றொளிரும் புரிசடையார் புனை நூலிடையார் புடை உடையார் மன்னென்றுலகம் புகழ் ஒற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். மின்னன்றிலங்கு மாதரெலாம் வேட்கை அடிய விளங்கி நின்றது இன்னென்றறியேன் அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. அள்ளிக் கொடுக்கும் கருணையினார் அணிசேர் ஒற்றி ஆலயத்தார் வள்ளிக்கு வந்தோன் தனை ஈன்ற வள்ளல் பவனி வரக் கண்டேன். துள்ளிக் குதித்து என் மனம் அவரை சூழ்ந்ததின்னும் வந்ததில்லை எள்ளிக்கணியா அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. அனத்துப் படிவம் கொண்டயனும் அளவா முடியார் வடியாத வனத்துச் சடையார் திருவொற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். மனத்துக் கடங்காதாகில் அதை வாய்க்கொண்டு உரைக்க வசமாமோ இனத்துக்கு ஒப்பாம் அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. கொழுதி அழிதேன் உழுதுண்ணும் கொன்றைச் சடையார் கூடலுடை வழுதி மருக திருவொற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். பழுதில் அவனான் திருமாலும் படைக்கும் கமலப் பண்ணவனும் எழுதி முடியா அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. புன்னை இதழிப் பொலிசடையார் போக யோகம் புரிந்துடையார் மன்னும் விடையார் திருவொற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். உன்னும் உடலம் குளிர்ந்தோங்க உவகை பெருக உற்று நின்ற என்னை விழுங்கும் அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. சொல்லுள் நிறைந்த பொருளானார் துய்யர் உளத்தே துன்னி நின்றார் மல்லல் வயர் சூழ் திருவொற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். கல்லும் மரமும் ஆனந்தக் கண்ணீர் கொண்டு கண்டதனில் எல்லையில்லா அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. நீர்க்கும் மதிக்கும் நிலையாக நீண்ட சடையார் நின்று நரா ஆர்க்கும் பொழில் சூழ் திருவொற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். பார்க்கும் அளிக்கும் பங்கையர்க்கும் பன்மாதவர்க்கும் பண்ணவர்க்கும் யார்க்கும் அடங்கா அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. கலக அமணக்கை தவரைக் கழுவிலேற்றும் கழுமலத்தோர் வலகை குவித்து பாடும் ஒற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். உலக நிகழ்வைக் காணேன் என் உள்ளம் ஒன்றே அறியுமடி இலகும் அவர்தன் திரு அழகை என்னென்றுரைப்பதேந்திழையே.
கண்ணன் அறியா கழற்பதத்தார் கண்ணார் நெற்றிக் கடவுளருள் வண்ணம் உடையார் திருவொற்றி வாணர் பவனி வரக் கண்டேன். நன்ன இமையார் என இமையார் நாட்டம் அடைந்து நின்ற நடி எண்ண முடியா அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே. மாழை மணித்தோள் எட்டுடையார் மழுமான் ஏந்தும் மலர்க்கரத்தார் வாழை வளஞ்சூழ் ஒற்றியூர் வாணர் பவனி வரக் கண்டேன். யாழை மலைக்கும் மொழிமடவார் யாரும் மயங்கிக் கலை அவிழ்ந்தார் ஏழையேன் நான் அவரழகை என்னென்றுரைப்பதேந்திழையே.